எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு கல்பத்தில் அனைத்தும் கர்ம கணக்கின்படி நடந்தால் நாடகம் என அழைப்பது ஏன்? நம்ம பொதுவாக என்ன சொல்றோம், இந்த வாழ்க்கையே வந்து LawOfKarma படி தான் நடக்குது, ஒரு கர்ம கணக்கின்படி தான் நடக்குது, இந்த பிறவின்றது போன பல பிறவிகளுடைய பாவ புண்ணியத்தின் வெளிப்பாடு இப்படிலாம் சொல்றோம், கரெக்டா? அப்போ இந்த நாடகமே இந்த ஒரு கர்ம கணக்கு, LawOfKarma அப்படி தான் நடக்குது. அப்படி நடக்கும்போது இதை நாடகம்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இந்த ஒரு கேள்வி வருது இல்ல? இந்த நாடகம் வந்து ஒரு ஃபார்முலால தான் நடக்குது. எண்ணம், சொல், செயல் மூலமா நம்ம யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. துக்கம் கொடுக்கலன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், எல்லாருக்கும் சுகம் கொடுத்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் இப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் சொல்லிட்டு நம்ம என்ன சொல்றோம், இது ஐயாயிரம் வருஷம் நாடகம் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்ப நாடகம்னு சொல்லணும்? இது வந்து நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது நடக்கும் இப்படி சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. இதே நாடகம், யார் மேலேயும் குற்றம் இல்லை, கடைசி அப்படியும் சொல்றோம், யார் மேலேயும் குற்றம் இல்லை, எல்லாரும் அவங்க நடிப்பு நடிச்சுட்டு போறாங்க. அப்போ ஏன் ஒரு சைடில் கர்ம கணக்குன்னு பேசுகிறோம், இந்த LawOfKarma philosophy எல்லாம் பேசுகிறோம், ஒரு சைடில் பார்த்தோன்னா இந்த Drama அப்படின்ட்டு போயிடுறோம். இதுக்கு என்ன சம்மந்தம்? ஏன் ஒரு இடத்துல கர்ம கணக்கை பற்றி பேசுகிறோம், ஒரு இடத்துல வந்து இது நாடகம்னு சொல்லிட்டு போகிறோம் இப்படின்னு யோசிக்கும் போது என் மனசில் வந்த சிந்தனைகள் தான் இந்த வீடியோ. ஓகேவா? ஓகே, அந்த சப்ஜெக்ட் போவோம். Drama வில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இது ஐயாயிரம் வருஷம் அப்படின்ட்டார். பாதி சுகம் பாதி துக்கம்ன்றாரு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கன்றாரு. துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம்னு சொல்றாரு. ஓகேவா? இதெல்லாம் பரமாத்மா கிளியர் கட் ஸ்கெட்சா போட்டார். அப்புறம் என்ன சொல்றாரு, ஒன்பது லட்சம் பேர் தான் சத்தியுகத்துல முதல் நாள்ல இருந்து நடிக்கிறாங்க, அவங்களுக்கு தான் அதிகமா எண்பத்தி நாலு பிரிவுகள் கிடைக்குது அப்படின்றாரு. கோடிக்கணக்கானவர்கள் ஒரே ஒரு பிரிவையும் எடுக்கிறாரு அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அப்புறம் அதே பரமாத்மா என்ன சொல்றாரு, யார் வந்தாலும் சரி, எண்பத்தி நாலு பிரிவு எடுத்தாலும் சரி, ஒரே ஒரு பிரிவு எடுத்தாலும் எல்லாரும் சதோ ரஜோ தமோ இந்த மூன்று நிலைகளும் நடிக்கணும் அப்படின்றாரு. சதோன்றது உயர்ந்த நிலை, ரஜோன்றது மீடியம், தமோன்றது ரொம்ப கீழ்மையான கீழான லெவல். அந்த மாதிரி நடிப்பு எல்லாரும் நடிக்கணும், ஒரு பிரிவு எடுத்தாலும் சரி, அதிகமான பிரிவு எடுத்தாலும் சரி. இதெல்லாம் வந்து டிராமாவோட ஃபார்முலா. ஓகேவா? இதான் அப்படிதான் எல்லாருக்கும் ஃபிக்ஸ் ஆகுது. இப்போ இது ஏன் நாடகம்னு சொல்றோம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு காரணம் நான் சொல்றேன். இப்போ ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறாங்கல்ல, இப்போ பொதுவா ராஜயோகம் என்ன சொல்றதுன்னா, கர்ம கணக்குக்கு என்ன சொல்றதுன்னா, இப்போ என்னோட விதி எப்படி தீர்மானிக்கப்படுகிறது, என்னோட தலையெழுத்து எப்படி எழுதப்படுது அப்படின்றதுக்கு ராஜயோகம் சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா? இந்த பிறவின்றது நான் போன பல பிறவிகளை செய்த பாவ புண்ணியத்தின் வெளிப்பாடு. ஸோ அதனால ஒண்ணு இந்த Life இப்படி இருக்கிறதுக்கு காரணம். ரெண்டாவது, இந்த பிறவில இருக்க அப்பா அம்மா நமக்கு சொல்லிக் கொடுக்குற இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல, அதுல இருந்து நம்ம கத்துப்போம். அவங்க அவங்க வந்து நமக்கு காட் ஃபாதர் மாதிரி, அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டு இந்த வாழ்க்கையை அமைச்சுட்டு வருவோம், கரெக்டா? அப்புறம் இந்த சொசைட்டி, இந்த சொசைட்டி நமக்கு சொல்லிக் கொடுக்குது கரெக்டாக, இது நல்லது அது கெட்டது அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போகிறோம். அதுக்கப்புறம் will power, நம்மளுக்குள்ள ஒரு will power, நான் வா இந்த மாதிரி வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்காக முயற்சி எடுத்து அந்த மாதிரி காட்டுறது. அதுக்கப்புறம் ராஜயோகம் சொல்கிற மாதிரி நம்ம மண் மனாபவ தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்து நம்ம பாவத்தையும் எரிச்சு இனிமே இருக்கிற க கர்மங்களை வந்து நல்லபடியாக நடத்தி அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை வந்து சிறப்பாக நடத்திட்டு போயிடும். இதெல்லாம் பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படி தான் நம்ம ஃபியூச்சருக்கான விதியை எழுதுறோம் அப்படின்னு ராஜயோகம் சொல்லுது. இப்போ ஒரு பிரிவு எடுக்கிறவனுக்கிட்ட வந்துடும். இந்த ஒரு பிரிவு எடுக்கிறவனுக்கு என்ன இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பிரிவுகளை செய்த பாவம் புண்ணியம்னு ஒன்று கிடையவே கிடையாது இங்கே, கரெக்டா? ஆனால் இந்த பிரிவு வந்துட்டேன், ஒரே ஒரு பிரிவு தான். இது முடிஞ்சோடனே நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான், எல்லாரும் ஜட்ஜ்மெண்ட் டைம் மாதிரி வீட்டுக்கு போக வேண்டியதான். ஆனால் கோடிக்கணக்கானவர்கள் ஒரு பிரிவு எடுக்கிறாங்க. அந்த ஒரே பிரிவில் இந்த கோடிக்கணக்கானவர் ஒரே மாதிரி Life எடுக்கிறாங்க கிடையாது. சிலர் அம்பானி மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறக்கிறார்கள், சிலர் வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறக்கிறாங்க, சில பேர் ஏழ்மையான குடும்பத்திலையும் பிறக்கிறாங்க. இது எப்படி நீங்கள் கர்ம கணக்கு வச்சு விளக்கம் கொடுப்பீங்க? இவன் பாவம் பண்ணிட்டாரு அதெல்லாம் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாரு, இவர் புண்ணியம் பண்ணிட்டாரு அதெல்லாம் பணக்காரன் வீட்டில் பிறந்துட்டாரு, எப்படி சொல்லுவீங்க? ஏன்னா அந்த போன ஹிஸ்டரியே கிடையாது இல்லை, போன பிரிவின்னு ஒரு ஹிஸ்டரியே கிடையாது. அங்கே பாவம் பண்ணிட்டாரு, இங்கே இந்த மாதிரி பிரிவு எடுக்கு, அப்போ எப்படி அது? ஓகேவா? ஆனால் இந்த மாதிரி எங்கே பிறந்தாலும் சரி, பணக்கார வீட்டில் பிறந்தாலும் சரி, மிடில் மிடில் கிளாஸில் பிறந்தாலும் சரி, ஏழ்மையான பிறந்தாலும் சரி, இந்த மூணு லெவலில் நடிச்சிருவாங்க. சதோரஜதமாக நடிச்சிருவாங்க. ஏழ்மை குடும்பத்திலேயும் அவன் சந்தோஷமா இருப்பான் சின்ன வயசுல. ஏன்னா அவனுக்கு தெரியாது இல்லை, குழந்தை இல்லை, அவனுக்கு கிடைக்கிற இதெல்லாம் வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அந்த ஏழ்மை குடும்பத்திலேயும் இவனை நல்லா பார்த்துப்பாங்களா இருக்கும். பணக்காரன் வீட்டில் ஆஹா ஓஹோன்னு பார்த்துப்பாங்களா இருக்கும். இப்போ கேள்வி என்னென்னா, ஒரு பிறவி தான், இவன் ஏன் அம்பானி குடும்பத்தில் பிறந்தான், இவன் ஏன் பிச்சைக்கார குடும்பத்தில் பிறந்தான்? இது எப்படி நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பீங்க? கார்மிக கூட கொண்டே வர முடியாது. ஏன்னா இவனுக்கு கார்மிக கொண்டு ஒன்று கிடையாது, போன பிரிவுன்னு ஒன்று கிடையாது. ஓகே, இப்போ நீங்கள் எப்படி பாருங்களேன், ஒருத்தர் நடித்தார், அதனால இவர் நல்லா நடிச்சாரு சொல்லி இவர் நிறைய பிரிவு கொடுத்தாங்க அப்படின்னு வச்சா, அப்படிதான் எண்பத்தி நாலு பிரிவு எடுத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதிகமான பிரிவு கொடுத்துருக்காங்க, ஏன்னா அவர் சூப்பராக நடிச்சாரு அப்படின்னு சொன்னா, இவர் எங்க நடிக்க சான்ஸ் கொடுத்தீங்க? ஒரே ஒரு பிரிவு தான் கொடுக்குறீங்க. அந்த ஒரே பிரிவு பார்க்கறதுக்குள்ள நீங்கள் வந்து Drama முடிச்சு போயிடுறீங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ யாராவது சரீரம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் டைம் பர்த் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு விநாசம் எதிர்பார்க்குறோம். நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், பதினொன்று வருஷம் தான் இருக்குது. இந்த பதினொன்று வருஷத்துல இவர் நடிப்பு என்ன பார்ப்பீங்க, என்ன கொடுப்பீங்க, இவர் என்ன என்ன ஸ்கேலில் அளப்பீங்க? இவரும் முப்பத்தாறுல எல்லாரும் கிளம்புற மாதிரி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். பாக்கி எல்லா டைமும் சாந்தி தாமத்தில் ரெஸ்ட் எடுப்பார். இந்த பதினொன்று வருஷத்துலேயே சதோரஜதமாக நடிச்சாகும். அப்போ இதெல்லாம் எந்த பிராக்கெட்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும்? கார்மிக அக்கௌண்ட் கொண்டே வர முடியாது. இந்த பிரிவில் பிறந்ததுக்கு அப்புறம் வாழும்போது தவறு பண்ணியிருந்தா கார்மிக அக்கௌண்ட் கொண்டு இந்த பிரிவில் நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பிரிவிலே நடந்து முடிஞ்சு தண்டனையும் கிடைச்சிரும்.
ஆனால் இந்த பிறவியில பணக்காரன் ஏழைன்னு எப்படி கொண்டு கொண்டு வருவீங்க? இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பீங்க? கார்மிக கொண்டு கொடுக்க முடியாது. அப்ப என்ன சொல்லணும்? நாடகம், இது Drama, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ புரிஞ்சுங்களா? பல பிரிவுகள் எடுக்கிறவங்களுக்கு தான் நீங்க இதெல்லாம் சொல்ல முடியும். இந்த கார்மிக கொண்டு போன ஜென்மத்தில் ஏதோ பண்ணியிருக்கப்பா, அதனால தான் இப்போ கஷ்டப்படுறேன்னா சொல்லலாம். ஒரே பிரிவு எடுக்கிறவனுக்கு என்ன கதைக்கு சொல்லுவீங்க? நீ அப்படிப்பட்ட பாவம் பண்ண, அதனால இறைவன் வந்து உனக்கு வந்து ஒரே ஒரு பிரிவு தான் கொடுத்தாரு அப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இவன் என்ன பாவம் பண்ணா? இவன் தான் பிரிவு எடுத்து வரவே இல்லையே, சாந்தி தானே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தான். அப்ப இது எப்படி எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பீங்க? டிராமான்னு சொல்றோம். புரியுங்களா? இப்போ ஒருத்தர் ஒன்பது லட்சம் பிரிவு எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஆஹா ஓஹோன்னு ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னா ஒன்பது லட்சம் எடுத்தாருன்றது கிடையாது. என்னோட புரிதல் நான் சொல்றேன். டிராமால ஒன்பது லட்சம் நடிக்கணும் யாராவது, அந்த பாட்டு யாருக்கோ கொடுத்தா அந்த பாட்டு நம்ம கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான். அதனால நம்ம நடிக்கிறோம். இதேதான் லட்சுமி நாராயணனுக்கும் பொருந்தும், கடைசி ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவருக்கும் பொருந்தும். அதனால நான் ராஜயோகி, நான் தேவதை, முதல் நாள் நடிக்கிறேன் இப்படி ஆஹா ஓஹோன்னு காலத்துக்கு விட்டு வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம். ஓகே, எனக்கு ஒரு ஹீரோ பாட்டு கிடைச்சிருக்கு, ஒன்பது லட்சத்துலையும் வந்து போற மாதிரி நான் தான் சத்தியுகத்துலையும் பார்க்க முடியும், திரேதாவும் பார்க்க முடியும், துவாபரம் பார்க்க முடியும், கலியுகம் பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பக்தியில கிருஷ்ணரோட பக்தர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஸ்ரீராமரோட பக்தர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பயபக்தியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம ஒரு ராஜயோகிய கவலையே பட மாட்டோம். ஏன் சொல்லு, இந்த ஸ்ரீகிருஷ்ணர் கூடியே நம்ம வாழ முடியும். சத்தியுகத்தில் முதல் நாள்லேயே போயிட்டா அவரோட பிரஜையாவே இருந்துடலாம். ரொம்ப முயற்சி பண்ண குடும்பத்தில் ஒருத்தராக கூட ஆயிடலாம். நம்ம வந்து திரேதாயுகத்துக்கு வரும்போது இந்த ஸ்ரீராமனையும் நேரடியாக பார்க்க முடியும். இதெல்லாம் யாருக்கு முடியும்? ஒரு ராஜயோகிக்கு முடியும். ஏன்னா அவர் முயற்சி பண்ணால் அந்த இடத்துக்கு போயிடுவார். பக்தி பண்றவங்க துவாபர கால அதுக்கப்புறம் தான் வராங்களே. அப்போ ஸ்ரீராமனையும் ராமரையும் போட்டோ பார்த்து தான் கும்பிட முடியும். அங்கே போயிருக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அங்கே பிரிவுகளே கிடையாது. அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த எண்பத்தி நாலு பிரிவு வரவங்க ஹீரோ தான் Drama படி, ஓகேவா? ஆனால் இந்த ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த கார்மிக அக்கௌண்ட் வச்சுலாம் எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்க முடியாது. இவர் அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு அவர் எடுத்துட்டு வரவே இல்லை பிரிவு. ஸோ நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எட்நூறு கோடி பேர் இருக்கோம் ஜனத்தொகைப்படி. அது நாளுக்கு நாள் கூடிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல தொள்ளாயிரம் கோடி பேர் இருப்பாங்க. இந்த தொள்ளாயிரம் கோடியில நாடகம்னு டிசைன் செய்யப்படும் போது நீ இத்தனை பிரிவு எடுக்கு, நீ இத்தனை பிரிவு எடுன்னு எல்லாம் ஏற்கனவே ப்ரீ ஃபிக்ஸ்டு, ஓகேவா? அதனால இது நாடகம்னு சொல்லுவோம். அதனால நம்ம யாரையும் குறை சொல்ல தேவையில்லை. இவனுக்குன்னா ஒரே ஒரு பிரிவு, இவனுக்குன்னா ரெண்டே ரெண்டு பிரிவு. சில தர்மங்கள் இப்போ சீக்கிய தர்மம்னு வச்சுக்கோங்களேன், அதை ஆரம்பிச்சே எவ்வளோ வருஷம் இருக்கும்? ஒரு முந்நூறு நானூறு வருஷம் இருக்குமா? ஐநூறு வருஷம் இருக்குமா? அப்போ ஐயாயிரம் வருஷத்துல ஐநூறு வருஷம்ன்றது ரொம்ப கம்மி இல்லை. அப்போ அந்த தர்மத்தை ஃபாலோ பண்றவனுக்கு எவ்வளோ பிறவி கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. ஐநூறுன்னு வருஷங்கள்னு வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐநூறு வருஷத்துல ஒரு ஆளுக்கு ஆவரேஜ் வயசு ஐம்பதுன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பிறவி தான் எடுக்க முடியும் மேக்சிமமா.
அப்படின்னா என்ன அர்த்தம்? பாக்கி எல்லா டைமும் சாந்தி தாமத்தில் இருந்தாருன்னு அர்த்தம். நாடகத்தில் அவருக்கு அப்படி ஒரு பாட்டு, இந்த தர்மத்தில் வந்து போகணும் அப்படின்னு ஒரு பாட்டு, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ என்னுடைய புரிதல் என்னன்னா, ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்களுக்கு போன பிரிவுன்னு ஒன்று இல்லை, அதனால கார்மிக் அக்கௌண்டால இந்த பிரிவு பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. பிறந்ததுக்கு அப்புறம் அவர் பண்ற கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரிவில் மாற்றங்கள் ஏற்படும், அது உண்மைதான். ஏன்னா அந்த லா ஆஃப் கர்மால தான் உலகமே நடக்குது. பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து புது புது கர்மாக்கள் உருவாகுது. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையில வந்து நல்லது கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரிவு வந்து முடியும். ஆனால் ஜட்மெண்ட் டைமுக்கு எல்லாருமே வீட்டோட போகும்போது அவனும் சேர்ந்து வந்துருவாங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ பல பிரிவுகள் எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த கர்ம கணக்கு, karmic account, law of karma இதை பற்றிலாம் பேசி எடுக்க பதில் சொல்ல முடியும். ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்க பழைய பிரிவி போன பிரிவுன்ற கதை நீங்கள் சொல்லவே முடியாது. ஓகேவா? பிறந்ததுக்கு அப்புறம் law of karma will come into play. சரியா? ஸோ அதனால தான் இந்த டிராமாவே கல்பமே கார்மிக் அக்கௌண்ட் வழி எல்லாரும் டிராவல் பண்ணா கூட நம்ம சொல்றது விளக்கம் என்னன்னா நாடகம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான புரிதல். இப்போ வீடியோ பார்க்குற நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, ஏன் இதை நாடகம்னு சொல்றோம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு வேற ஏதாவது காரணங்கள் தெரியும்னா, ஒரு லாஜிக்கல் ஆன்சர் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்களா, நம்மளும் படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல், நம்ம வந்து வாணி ஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். ஜிஸ்ட்னு என்ன? சுருக்கமாக வாணி வந்து நாலு பேஜுக்கு படிக்கிறோம், கரெக்டாக? அதில் ஒரு அஞ்சு பாயிண்ட், ஒரு புல்லட் பாயிண்ட் மாதிரி. ஆக்சுவலாக வந்து ஒரு சகோதரி தான் கன்னடா, இங்கிலீஷு, ஹிந்தி இந்த மூணு லாங்குவேஜ் பண்ணாங்க. அதுதான் நமக்கு இன்ஸ்பிரேஷன். இப்போது நம்ம லேட்டஸ்ட்டாக என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா தமிழும் தெலுங்கும் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு மாதத்துக்கு மட்டும், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மட்டும் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அந்த இதை நம்ம இப்போது நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அதுக்கு டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் போங்க, அதில் ரிசோர்ஸஸ்னு ஒன்று இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாணி ஜிஸ்ட்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி எல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அதை பயன்படுத்திக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம இனி ஒரு சேவை பண்ணுறோம், அது பேர் வந்து மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. மேனிஃபெஸ்டேஷன் என்னன்னா, நான் ஒரு என்ன சொல்ற சோமான்னு சொல்கிறோம், அதுதான். நான் ஒரு தேவதை ஆத்மா, நான் ஞானம் நிறைந்த ஆத்மா, அந்த மாதிரி சொல்லலாம். அன்பின் கடல், மாஸ்டர் அன்பின் கடல் அப்படின்லாம் சொல்லிக்கிறோம் இல்லையா? இதுதான் மேனிஃபெஸ்டேஷன். ஸோ இந்த வாணியையே ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு மாசமாக பண்ணிட்டு இருக்கோம். இதையும் தமிழில் மட்டும்தான் பண்ணுறோம். ஓகே, பாக்கி எந்த லாங்குவேஜும் அது பண்ணலை. ஏன்னா பாக்கி லாங்குவேஜ் நமக்கு ஆத்மாக்கள் கிடைக்கணும் பண்ணுறதுக்கு, அது கிடைக்கும் போது பண்ணுவோம். இப்போ அந்த பேஜும் கூடிய சீக்கிரத்தில் கொண்டு வர போகிறோம். அதை செய்யும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வேற ஒரு தகவல், அதாவது ஒரு ஆத்மா ஒரு அவருடைய தாட் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுறார். இப்போ நான் வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதாவது அந்த ஷார்ட்ஸை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் நிறுத்தி வைக்கலாம், மெயின் வீடியோ பார்க்க வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ சேனலே நடத்துகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். அப்போது அந்த தம்பி என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து முன்னாடி வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ சில வீடியோலாம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கிட்ட வரைக்கும் போகுது அப்படின்னு. இதுலேயும் நான் சொல்லிடுறேன், அந்த யூடியூப் வீடியோ போடுறவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் லென்த்தி வீடியோ போடுங்க, பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் போடுங்க, அப்படி தான் அது போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படி போடுறது இல்லை ஒரேடியாக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த என்ன தான் லென்த்தியான வீடியோவாக இருந்தால் கூட நம்ம ஃபஸ்ட்டு மெயின் சப்ஜெக்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சிடறோம். அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி part one part two part த்ரீன்னு ரெண்டு மூணு சொல்ல வேண்டியிருந்தால் எல்லாம் சொல்லி முடிக்கிறதுனால வீடியோ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட போகுது. அதுதான் உண்மையான விஷயம். இதுவும் ட்ரை தான் பண்ணி பார்க்குறோம். ஸோ நாளடைவில் இது வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா திருப்பி நம்ம பத்து நிமிஷத்துக்குள்ளே கொண்டு வந்துடும். நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்மா. நமக்கு என்னென்னா இது எத்தனை பேருக்கு கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு முயற்சியில் எல்லா சர்க்கஸும் பண்ணுறோம். ஓகேவா? அதுக்காக நான் எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணுவேன். எல்லாரோட சஜஷன் எனக்கு தேவை தான். இப்போ அந்த ஆத்மா சொன்ன சஜஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு, நான் எடுத்துக்கிறேன். ஆனால் இது ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதுல இப்படி பண்ண சொன்னதுனால இப்படி பண்ணிட்டு இருக்கோம். அதனால இப்போ நம்ம கொஞ்ச நாளுக்காவது எப்படி இருந்தாலும் பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு வீடியோ இருக்கும், அதை தெரிவிச்சுக்கிறேன். அது என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தேவைன்னா டக்குன்னு இது சரி ஒர்க் அவுட் ஆகணும்னா பழையபடி வந்துடும். சரியா? ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.